விஷயம் என்னவென்றால், aruthra மேட்டருக்கும் இந்த கொலைக்கும் ஒரு சம்பந்தம் இருக்கிறது. அது வந்து பரவலாக இது விஷயம் தெரிஞ்சவங்க எல்லாருக்குமே அது தெரியுது. இன்றைக்கு திருச்சியில் இருக்கிற புகழ்பெற்ற சென்ட் ஜோசப்ஸ் காலேஜில் இண்டஸ்ட்ரி 5.0 அப்படின்ற ஒரு மிக முக்கியமான ஒரு கருத்தரங்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. ஒர்க் ஷாப் கூட. அதில் வந்து அதை துவக்க உரை எனக்கு என்ன கொடுக்கறதுக்காக அழைத்திருந்தாங்க. அதில் நாங்கள் வந்து முக்கியமான விஷயங்களை, ஒரு ஐந்தாம் ரெவல்யூஷன் இண்டஸ்ட்ரியில் நடக்கிற விஷயங்களை பேசினோம். மாணவர்களோட ஒரு இன்ட்ராக்ஷனும் நடந்தது. அது மிக அருமையாக ஆர்கனைஸ் பண்ணி அதை நடத்தி முடித்த சென்ட் ஜோசப்ஸ் காலேஜுக்கு என்னுடைய நன்றிகள்.
சார், மூன்று சட்டங்கள் வந்து இது பண்ணியிருக்காங்க. அதுக்கு நீங்கள் எப்படி எதிர்ப்பு தெரிவிக்கிறீங்க?
இது கண்டிப்பாக ஒரு ரொம்ப ஒரு மோசமான ஒரு விஷயம். பார்லிமெண்ட்ரி ஸ்க்ரூட்டினியே இல்லாமல் நம்மளுடைய குற்றவியல் சட்டங்களை அவங்க திருத்தி இருக்கிறது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம். அது வந்து 90% பழைய சட்டங்களாக இருந்தாலுமே கூட இன் பிரின்சிபல் பல விஷயங்களை மாற்றிருக்காங்க. இதை அவங்க எப்படி ப்ரெசென்ட் பண்ணுறாங்கன்னா, இது வந்து இந்திய நியாய முறைப்படி நாங்கள் இதை செஞ்சுருக்கோம் அப்படின்றாங்க. இது வந்து மனுஸ்மிருதிக்கு போகக்கூடிய ஒரு பாதையின் முதல் படியாக நான் பார்க்குறேன். இந்தியன் அரசியலமைப்பு சட்டத்தை விலக்கிவிட்டு மனுஸ்மிருதியில் தான் இந்திய கலாச்சாரம் அப்படிலாம் சொல்லி அந்த சட்டத்தை கொண்டு அந்த அந்த அதில் எழுதப்பட்டிருக்கும் வேல்யூ சிஸ்டமில் உருவாக்கப்பட போகிற ஒரு சட்டத்திற்கு முதல் படியாக பார்க்குறேன். இதை மிக வன்மையாக நாங்கள் எதிர்க்க போகிறோம், பார்லிமெண்ட்லையும் எதிர்ப்போம்.
annamalai ஏற்கனவே ரொம்ப congress ஐ இது பண்ணிட்டு வராரு. இதை பற்றி என்ன?
இல்லை, அதை பற்றி நான் ஒன்றும் பண்ணல. அவருடைய கேலிபருக்கு அவர் என்ன பண்ணிகிட்ருக்காரு.
ஏன்னா நீங்கள் ஒரு போட்ட ட்வீட் வந்து கொஞ்சம் வைரல் ஆனிச்சு, இந்த பட்டுக்கோட்டைக்கு வரி கேட்டால்.
இல்லை, நான் மறுபடியும் சொல்ல வேண்டிய விஷயம் என்னவென்றால், aruthra மேட்டருக்கும் இந்த கொலைக்கும் ஒரு சம்பந்தம் இருக்கிறது. அது வந்து பரவலாக இது விஷயம் தெரிஞ்சவங்க எல்லாருக்குமே அது தெரியுது. போலீஸும் அதை இன்வெஸ்டிகேஷன் பண்ணிட்டு இருக்காங்க. இதில் பல பாஜகவின் நிர்வாகிகள் கலந்து அதில் இன்வால்வ்டாக இருக்காங்க. இந்த aruthra மேட்டரை எடுத்தாலே இது பின்னாடி இருக்கும் பல கிரிமினல் ஆக்டிவிட்டீஸ் வெளியே வரும். வரப்போகிற காலங்களிலும் அதை தவிர்ப்பதற்கு இந்த aruthra மேட்டரை என்கொயரி பண்ணுறது ரொம்ப முக்கியம். இந்த மேட்டரை சொன்னதுக்கு தான் annamalai அவர்கள் ரொம்ப அளவு மீறி தனி மனித தாக்குதலை ஆரம்பித்தார். அதிலிருந்தே அது உள்ளே ஏதோ இருக்குன்றது நமக்கு புலப்படுது.
டெல்லியில் congress கூட்டணி வந்து தனிச்சு நிற்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதை பற்றி
எந்த எப்போ
டெல்லியில் இப்போ வர எலெக்ஷனுக்கு வந்து தனிச்சு நிற்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ கொஞ்சம் முன்னாடி.
இல்லை, அப்படி எல்லாம் எதுவுமே கலந்தாலோசனையெல்லாம் இல்லாமல் எதுவும் சொல்லியிருக்க மாட்டாங்க. அது என்னன்னு நான் பார்க்குறேன், நான் பார்க்கல அது. நன்றி, வணக்கம்.